Hi my dear friends and families, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கடுகு, அப்புறமேட்டு 2 தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம். நெக்ஸ்ட்டு பூண்டை வந்து நான் நல்லா நசுக்கி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான masala, turmeric powder, pepper powder, salt, chilli powder. அப்புறமேட்டு நான் அரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். நெக்ஸ்ட்டு தண்ணி. வாங்க நம்ம இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அடுப்பை பற்றிட்டோம், இன்னொரு அடுப்பு பற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் அரிசி வேக வைக்க. இப்போ இன்னொரு சட்டியில் நம்ம எண்ணெயும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டுன்னு கடுகு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கினோடனே நம்ம வந்து பூண்டு போடணும். வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு நம்ம வாசம் போகிற வரையும் வதக்காச்சு. நம்ம இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான கருவேப்பிலை எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம இப்போ வந்து இதை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்படி வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை எல்லாமே வணங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கிரேவியாக வரத்துக்கோசரம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலாஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Turmeric powder, pepper powder, chilli powder, salt add பண்ணியாச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம். அந்த சைடு சாப்பாடு பார்த்தாலும் கொதி வந்துட்டே இருக்கு. நல்லா அது வேகட்டும். பாருங்கள், கொஞ்சோண்டு வெந்திருக்கு. தக்காளி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ முட்டையை சேர்க்கலாம், உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், முட்டையை உடச்சி ஊற்றலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து அடுப்பை அமர்ச்சிட்டோம். இந்த சட்டியோட சூட்லேயே வந்து முட்டை வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் முட்டை எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்து இந்த சைடு பார்த்தோம்னா சாப்பாடுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கிரேவியை ஃபஸ்ட்டு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு சாப்பாடை மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பாடை பிளேட்டில் மாற்றிக்கலாம். என்னோட Egg gravy உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.